பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் ரெண்டாவது கணக்கு பார்க்குறோம். பின்வரும் அணிகளுக்கு ஏறுபடி வடிவத்தை பயன்படுத்தி அணித்தரம் காண்க. மூன்று சப்டிவிஷன்ஸ் இந்த கேள்வியில் கொடுக்கப்பட்டு இருக்குது. முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டுள்ள அணியை ஏன்னு நாம் எடுத்துக்கலாம். ஏ ஈக்குவல் டு ஒன்று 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 மூன்று இரண்டு மைனஸ் ஒன்று மூன்று நான்கு ஐந்து மைனஸ் ஒன்று ஏழு பதினொன்று என்க. கொடுக்கப்பட்டுள்ள அணியை ஏன்னு எடுத்துக்கிறோம். ஏறுபடி வடிவில் அணியின் தரம் கணக்கிடுவதற்கு கொடுக்கப்பட்டுள்ள அணியில முதல் எண்ணில் இருந்து பிரதான மூலை விட்டத்தை நாம் எடுக்கிறோம். முதல் உறுப்பு என்ன இருக்கு? ஒன்று. இந்த ஒன்று ஒன்றுல இருந்து அதனுடைய பிரதான மூலை விட்டத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகள் என்னென்னு பார்க்குறோம். ஒன்று மைனஸ் ஒன்று ஏழு. இந்த மூன்று உறுப்புகளும் மூலைவிட்ட உறுப்புகளாக இருக்கு. இப்போ இதுக்கு கீழே இருக்கக்கூடிய உறுப்புகள் என்னென்ன? இரண்டு ஐந்து மைனஸ் ஒன்று. இந்த மூன்று உறுப்புகளையும் நம்ம என்ன செய்யணும்? ஜீரோ பண்ணணும். ஏ என்ற அணிக்கு வடிவொத்த அணி எழுதுகிறோம். முதல் உறுப்பு ஒன்று இருந்ததுன்னா நம்ம ஈஸியாக ஜீரோ பண்ணிக்கலாம். அந்த ஒன்றை பயன்படுத்தி கீ அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெண்டையும் அஞ்சையும் நம்ம ஜீரோ பண்ண போகிறோம். முதல் நிறைய அப்படியே எழுதிடுறோம். ஒன்று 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 மூன்று. முதல் நிறையில் இருக்கக்கூடிய முதல் உறுப்பு ஒன்றை பயன்படுத்தி இரண்டாவது நிறையில் இருக்கக்கூடிய முதல் உறுப்பு ரெண்டையும் மூன்றாவது நிறையில் இருக்கக்கூடிய முதல் உறுப்பு ஐந்தையும் ஜீரோ பண்ணுவோம். அதுக்கு உரிய நிபந்தனையை நம்ம எழுதலாம். அப்போ அந்த நிபந்தனை என்ன? முத இரண்டாவது நிறை ஆர் டூன்னு குறிப்பிடுவோம். ஆர் டூவில் மாற்றத்தை கொடுக்க போகிறோம். ஆர் டூவில் இருக்கக்கூடிய ரெண்டை ஜீரோ பண்ணுறோம். எதை பயன்படுத்தி? ஆர் ஒன்ல இருக்கக்கூடிய ஒன்றை பயன்படுத்தி. அப்போ நிபந்தனை என்ன எழுதலாம்னா ஆர் டூவில் இருக்கக்கூடிய ரெண்டு அப்படியே எழுதிடலாம். ரெண்டு ஆர் ஒன்னை ஒரு ரெண்டால் பெருக்கிக்கலாம். ஒன்று பெருக்கல் ரெண்டு அப்படிங்கிறப்ப ரெண்டுன்னு ஆகிடும். ரெண்டு எண்ணையும் மைனஸ் பண்ணிட்டோம்னா மதிப்பு ஜீரோன்னு கிடச்சிரும். இப்போ ஆர் டூ மைனஸ் இரண்டு ஆர் ஒன் அதை நம்ம இங்கே எழுதிடுவோம். அப்போ ஆர் டூவில் இருக்கக்கூடிய முதல் உறுப்பு என்ன? இரண்டு. மைனஸ் இரண்டு பெருக்கல் ஆர் ஒன்னில் இருக்கக்கூடிய உறுப்பு ஒன்று. இரண்டு மைனஸ் இரண்டு ஜீரோ. அந்த ஜீரோவை இங்கே கொடுத்துடலாம். மற்ற எண்களுக்கும் நம்ம இந்த நிபந்தனையை பயன்படுத்தி என்ன மதிப்போ அதை எழுதுகிறோம். ஆர் டூவில் இருக்கக்கூடிய ரெண்டாவது உறுப்பு மைனஸ் இர ஒன்று மைனஸ் ரெண்டு ஆர் ஒன் ஒன்று. அப்போ மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு பெருக்கல் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டுங்கிறப்ப மதிப்பு மைனஸ் மூன்று.
அடுத்த எண் மூன்று இருக்குது. மூன்று மைனஸ் இரண்டு பெருக்கல் ஒன்று. மூன்று மைனஸ் இரண்டுங்கிறப்ப ஒன்று, அந்த ஒன்றை இங்கே எழுதிடுறோம். அடுத்தது என்ன இருக்குது? நாலு. நாலு மைனஸ் இரண்டு பெருக்கல் மூன்று, ரெண்டு மூணு ஆறு. நாலு மைனஸ் ஆறு அப்படிங்கிறப்ப மதிப்பு என்ன? மைனஸ் இரண்டு. மைனஸ் இரண்டுன்னு இங்கே கொடுத்துட்றோம். இப்போ ஆர் டூவில் முதல் உறுப்பை ஜீரோ பண்ணிட்டோம். அடுத்து ஆர் த்ரீயில் இரண்டாவது உறுப்பை ஜீரோ பண்ணணும். ஆர் த்ரீயில் ஜீரோ பண்ணுறதுனால இங்கே ஆர் த்ரீன்னு கொடுத்துடலாம். R three tends to R த்ரீயில் அஞ்சு இருக்குது. ஆர் ஒனில் இருக்கக்கூடிய ஒன்று அஞ்சால் பெருக்குவோம். ஆர் த்ரீயில் இருக்கு, ஆர் த்ரீ அப்படியே எழுதிடுறோம். ஐந்து மைனஸ் நிபந்தனை என்ன? ஆர் ஒன்னை ஐந்தால் பெருக்கிறோம், ஐந்து ஆர் ஒன். ஆர் த்ரீயில் இருக்கக்கூடிய முதல் உறுப்பும் ஆர் ஒன்ல இருக்கக்கூடிய முதல் உறுப்பும் ப்ளஸ் குறியில் இருக்குது. ரெண்டுமே ஒரே மாதிரி குறியாக இருந்ததுன்னா எண்களை மைனஸ் பண்ணனா ஜீரோவாகும். ரெண்டு வெவ்வேறு குறிகளாக இருந்ததுன்னா ப்ளஸ் பண்ணிக்கலாம். அப்போ இங்கே ஃபஸ்ட்டு நம்பர் ஜீரோ பண்ணுறதுக்கு தான் கண்டிஷனே எழுதணும். அப்போ இங்கே ஆட்டோமேட்டிக்காக ஜீரோ பண்ணிக்கலாம். அதை வெரிஃபை பண்ணிட்டோம்னா ஃபைவ் மைனஸ் ஃபைவ் இன்ட்டு ஒன்னுங்கிறப்ப மதிப்பு ஜீரோ. இது போல் மற்ற எண்களுக்கும் போட்டுட்டோம்னா மைனஸ் ஒன்று மைனஸ் ஐந்து, ஆர் ஒன்ல இருக்கக்கூடிய மதிப்பு ஒன்று, மைனஸ் ஒன்று மைனஸ் ஐந்துங்கிறப்ப மதிப்பு மைனஸ் ஆறு. அடுத்து ஆர் ஆர் த்ரீயில் அடுத்த உறுப்பு ஏழு, ஏழு மைனஸ் ஐந்து பெருக்கல் ஒன்று, ஏழு மைனஸ் ஐந்து இரண்டு, பதினொன்று மைனஸ் ஐந்து பெருக்கல் மூணு, மூணு பெருக்கல் ஐந்து பதினாலு, பதினொன்று மைனஸ் பதின பதினொன்று மைனஸ் பதினைந்து மைனஸ் நான்கு. அப்போ இந்த மதிப்புகளை ரெண்டையும் எழுதிடுறோம். ரெண்டு மைனஸ் நான்கு. இது முடிஞ்சது. அடுத்து இதுக்கு வடிவத்த மதிப்பு. அடுத்து எதை நம்ம ஜீரோ பண்ணணும்? ஆர் த்ரீல இருக்கக்கூடிய இரண்டாவது உறுப்பை ஜீரோ பண்ணணும். அந்த இரண்டாவது உறுப்பை ஜீரோ பண்ணுறதுக்கு என்ன செய்யலான்னா இந்த ஆர் த்ரீ ஆர் டூவில் இருக்கக்கூடிய மைனஸ் த்ரீயை எடுத்துக்கிட்டு ஜீரோ பண்ணும். அந்த எண்ணுக்கு மேலே இருக்கக்கூடிய எண்ணை எடுத்துக்கிட்டு ஜீரோ பண்ணலாம். ஸோ அப்போ இதுக்கு வடிவத்த மதிப்பு ஆர் ஒன்ல இருக்கக்கூடிய மதிப்புகள் அப்படியே எழுதிடுறோம். ஆர் டூவில் இருக்கக்கூடிய மதிப்புகளையும் அப்படியே எழுதிடுறோம். ஆர் டூவை பயன்படுத்தி நம்ம ஜீரோ பண்ணுறப்ப தான் அடுத்த மதிப்புகள் நமக்கு மாறாது. எந்த ஒரு எண்ணை ஜீரோ பண்ணுறோமோ அதுக்கு முன்னாடி மதிப்பை எடுத்துக்கலாம். அப்போ இங்கே ஜீரோ நிபந்தனை எழுதிடலாம். ஆர் த்ரீயில் இரண்டாவது உறுப்பை ஜீரோ பண்ணுறோம். ஆர் த்ரீ ஆர் டூவை பயன்படுத்தி ஜீரோ பண்ணுறோம். மைனஸ் ஆறுன்னு இருக்குது. ஆர் டூவில் மைனஸ் மூணுன்னு இருக்குது. மூணை ரெண்டால் பெருக்கிறப்ப நமக்கு என்னவாகும்? ஆறுன்னு கிடைக்கும். ஆர் த்ரீயும் ஆர் டூவில் இருக்கக்கூடிய உறுப்பு ஒரே குறியில் இருக்குது, மைனஸ் ஆறு. ரெண்டால் பெருக்கிறப்ப மைனஸ் ஆறுன்னு வரும். ஒரே குறியில் எண்கள் இருந்தது அப்படின்னா மைனஸ் பண்ணுவோம். அப்போ ஆர் த்ரீ அப்படியே எழுதிடுறோம். ஆர் டூவை ரெண்டால் பெருக்கி மைனஸ் பண்ணலாம். அப்போ minus two R two condition எழுதிடுறோம். ஃபஸ்ட்டு எண் ஜீரோ மைனஸ் டூ இன்ட்டு ஜீரோங்கிறப்ப ஜீரோ தான், அது என் மாறாது. அடுத்த எண் மைனஸ் ஆறு மைனஸ் ரெண்டு பெருக்கல் மைனஸ் மூணு ப்ளஸ் ஆறு ஜீரோ. ஸோ அப்போ இங்கே ஜீரோ. அடுத்த எண் இரண்டு இருக்குது. இரண்டு மைனஸ் ரெண்டு ஒன்று, இரண்டு மைனஸ் இரண்டு ஜீரோ. அடுத்த எண் மைனஸ் நான்கு மைனஸ் இரண்டு பெருக்கல் மைனஸ் ரெண்டு மைனஸ் நாலு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் நாலு ஈக்குவல் டு ஜீரோ. அப்போ இந்த மதிப்பு என்னவாகுது? ஜீரோ. ஏறுபடி வடிவில் அணியின் தரம் கணக்கிடுறோம் அப்படின்னா நம்ம கடைசியாக எழுதியிருக்கக்கூடிய வடிவத்த அணியில பூஜ்ஜியமற்ற நிறைகளின் எண்ணிக்கை தான் நமக்கு அணியின் தரமாகும். அப்போ இதில் முழுவதுமாக பூஜ்ஜியமாக இருக்கிறது ஒரே ஒரு நிறை தான், ஆர் த்ரீ மட்டும் ஜீரோவாக இருக்குது. பூஜ்ஜியமற்ற நிறைகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப இரண்டு. தேர்ஃபோர் அணியின் தரம் row of A equal to இரண்டு. அடுத்து ரெண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். ரெண்டாவது சப்டிவிஷன்லேயும் கொடுக்கப்பட்டுள்ள அணியை ஏன்னு எடுத்துக்கிறோம். Subdivision two A equal to ஒன்று இரண்டு மைனஸ் ஒன்று மூன்று மைனஸ் ஒன்று இரண்டு ஒன்று மைனஸ் இரண்டு மூன்று ஒன்று மைனஸ் ஒன்று ஒன்று. கொடுக்கப்பட்டுள்ள அணியை ஏன்னு எடுக்கிறோம். என்க. இதுக்கு வடிவத்து அணி எழுதுகிறோம். பிரதான மூலைவிட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய உறுப்புகள் அனைத்தையும் நம்ம என்ன செய்யணும்? ஜீரோ பண்ணணும். பிரதான மூலைவிட்ட உறுப்புகள், பிரதான மூலைவிட்ட மதிப்புகள் என்னென்ன? ஒன்று மைனஸ் ஒன்று மூன்று. இந்த மூன்று பிரதான மூலைவிட்ட உறுப்புகள். அப்போ இதுக்கு கீழே இருக்கக்கூடிய உறுப்புகள் என்னென்ன? முதல் நிரல்ல இந்த மூன்று ஒன்று ஒன்று இதை ஜீரோ பண்ணணும். இரண்டாவது நிரல்ல மைனஸ் இரண்டு மைனஸ் ஒன்று இதை ஜீரோ பண்ணணும். மூன்றாவது நிரல்ல இந்த ஒன்று, இந்த உறுப்புகளை ஜீரோ பண்ணணும். இதுக்கு வடிவத்தை அணி. முதல் நிறையில எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஏன்னா முதல் உறுப்பு ஒன்று இருந்ததுன்னா ஜீரோ பண்ணுவோம். அங்கே ஆல்ரெடி ஒன்று இருக்குது. அப்போ அந்த முதல் நிறையை அப்படியே எடுத்து எழுதிடலாம். ஒன்று இரண்டு மைனஸ் ஒன்று. இரண்டாவது நிறையில ஜீரோ பண்ணுறதுக்கு தான் அடுத்து கண்டிஷன் எழுதுகிறோம். இரண்டாவது நிறையில இருக்கக்கூடிய மதிப்பு என்ன இருக்குது? மூன்று. முதல் நிறையை பயன்படுத்தி அந்த மு முதல் உறுப்பை பயன்படுத்தி நம்ம ஜீரோ பண்ணணும். இப்போ கண்டிஷன் எழுதலாம். என்ன கண்டிஷன் எழுதுவோம்? ஆர் டூவில் ஜீரோ பண்ணுறோம். R two R three R டூவில் முதல் உறுப்பு மூன்றுன்னு இருக்குது. அப்போ மூன்று. ஆர் ஒன்னில் இருக்கக்கூடிய ஒன்றை மூணால் பெருக்கிட்டோம்னா மூணு. ரெண்டுமே ஒரே குறி இருக்கிறதுனால மைனஸ் பண்ணிப்போம். அப்போ R two minus three R one அப்படிங்கிறப்ப முதல் உறுப்பு நமக்கு என்னவாயிடும்? ஜீரோன்னு ஆகிடும். அடுத்து இரண்டாவது உறுப்புக்கு வரோம். அதை நாம் வெரிஃபை பண்ணி பார்த்து என்ன மதிப்புன்னு எழுதுவோம். ஆர் டூவில் மைனஸ் ஒன்று இருக்குது, மைனஸ் மூணு. ஆர் ஒனில் அதுக்கு நேராக இரண்டுன்னு இருக்குது, மைனஸ் ஒன்று மூணு பெருக்கல் ரெண்டு ஆறு மைனஸ் ஆறு. ஸோ அப்போ மதிப்பு என்ன? மைனஸ் ஏழு.
அடுத்த எண் இரண்டு மைனஸ் மூணு, அதுக்கு நேராக இருக்கக்கூடிய மதிப்பு மைனஸ் ஒன்று, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் மூணு, ரெண்டு ப்ளஸ் மூணோட மதிப்பு ஐந்து. இந்த ரெண்டு எண்களையும் எடுத்து எழுதிடுவோம், மைனஸ் ஏழு ஐந்து. அடுத்து ஆர் த்ரீயில் இருக்கக்கூடிய முதல் உறுப்பை ஜீரோ பண்ணுறோம். அதுக்கும் எது மூளைவிட்ட பிரத பிரதான மூலைவிட்டத்தில் இருக்கக்கூடிய முதல் உறுப்பு ஒன்றை பயன்படுத்தி தான் ஜீரோ பண்ணுறோம். ஆர் த்ரீயில் இருக்கக்கூடிய முதல் உறுப்பு ஒன்று, ஆர் ஒன்னில் இருக்கக்கூடிய முதல் உறுப்பு ஒன்றுங்கிறதுனால நிபந்தனை என்ன? R three tends to R three minus R ஒன்னுன்னே எழுதிடலாம். ஸோ அப்போ இது ஒன்று மைனஸ் ஒன்று ஜீரோ. அடுத்த எண்களுக்கு போடுவோம். மைனஸ் இரண்டு மைனஸ் ஆர் ஒன் ரெண்டு இருக்குது. மைனஸ் இரண்டு மைனஸ் ரெண்டுங்கிறப்ப மைன மதிப்பு என்ன? மைனஸ் நான்கு எடுத்து எழுதிடுவோம். அடுத்தது ஆர் த்ரீயில் ஆர் த்ரீயில் மூன்று மைனஸ் ஆர் ஒனில் இருக்கக்கூடிய உறுப்பு மைனஸ் ஒன்று, மைனஸ் மைனஸ் இருக்கிறனால ஒரு ப்ராக்கெட் கொடுத்துப்போம். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு மூணு ப்ளஸ் ஒன்னோட மதிப்பு என்ன? நான்கு. அடுத்து ஆர் ஃபோரில் இருக்கக்கூடிய முதல் உறுப்பை ஜீரோ பண்ணுவோம். அதுவும் ஒன்று இருக்குது. அப்போ ஒன்று மைனஸ் ஒன்றுன்னு ஜீரோ ஆகிடும். ஆர் ஒன்னை பயன்படுத்தி தான் ஜீரோ பண்ணுறோம். நிபந்தனை R four minus R one, ஒன்று மைனஸ் ஒன்று இங்கே ஜீரோ டைரெக்டாக எழுதிடலாம். அடுத்து இருக்கக்கூடிய மதிப்புகள் மைனஸ் ஒன்று மைனஸ் ஆர் ஒன்னில் இருக்கக்கூடிய மதிப்பு இரண்டு, மைனஸ் ஒன்று மைனஸ் இரண்டுங்கிறப்ப மதிப்பு என்ன? மைனஸ் மூன்று. அடுத்த எண் ஒன்று மைனஸ் ஆர் ஒன் என்ன இருக்குது? அதுக்கு கரெஸ்பாண்டிங் நம்பர் மைனஸ் ஒன்று, மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று இரண்டு, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு ஒன்று ப்ளஸ் ஒன்று இரண்டு. இதை எழுதிட்டோம். அடுத்த எண் என்ன இருக்குது? மைனஸ் ஏழு. மூலைவிட்டத்தில் இருக்கக்கூடிய அடுத்த மதிப்பு மைனஸ் ஏ மைனஸ் ஏழு, அதாவது மைனஸ் ஒன்றுன்னு கொடுக்கப்பட்டுள்ள அணியில் இருக்குது. மைனஸ் ஒன்றுக்கு கீழே இருக்கக்கூடிய உறுப்புகள் என்னென்ன? மைனஸ் இரண்டும் மைனஸ் ஒன்றும் இருக்குது. அந்த இரண்டு எண்களையும் ஜீரோ பண்ணுறோம். அந்த இரண்டு எண்களையும் ஜீரோ பண்ணுறதுக்கு எதை எடுப்போம்? ஆர் டூவை எடுத்துப்போம். எதை அந்த மூலைவிட்டத்தில் அடுத்து இருக்கோ அந்த ஆர் டூவை எடுத்துக்கிட்டு ஜீரோ பண்ணுவோம். ஸோ அப்போ இதுக்கு வடிவொத்த அணி ஆர் ஒன்னில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, அதை அப்படியே எழுதிடுறோம். ஆர் டூலையும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, அதையும் அப்படியே எழுதிடுறோம். ஆர் த்ரீலையும் ஆர் ஃபோர்லையும் இருக்கக்கூடிய இரண்டாவது உறுப்புகள் ஆர் டூவில் இருக்கக்கூடிய இரண்டாவது உறுப்பை பயன்படுத்திட்டு ஜீரோ பண்ணுறோம். அப்போ அதை தான் நம்ம இங்கே எழுத போகிறோம். இங்கே மைனஸ் நாலுன்னு இருக்குது. அடுத்து பார்த்துட்டோம்னா மைனஸ் ஏழுன்னு இருக்குது. இந்த இரண்டு எண்களையும் நம்ம எந்த வகையில் வேணாலும் இதை ஜீரோ பண்ணலாம். இங்கே மைனஸ் ரெண்டுமே நாலு நாலுன்னு இருக்கிறதுனால பொதுவாக ஆர் த்ரீல இருக்கக்கூடிய இரண்டு உறுப்புகளுமே நாலால் வகுபடும் அப்படிங்கிற காரணத்தினால ஆர் த்ரீயே ஒரு நாலால் நம்ம வகுத்தரலாம், அல்லது ஒன்று பை நாலால் ஆர் த்ரீயை பெருக்கிடலாம். R three tends to one by four R three. Zero பெருக்கல் ஒன்று பை நாலுங்கிறப்ப இது ஜீரோ தான் இருக்கும். மைனஸ் நாலு பெருக்கல் மை ஒன்று பை நாலு பெருக்கல் ஆர் த்ரீயில் இருக்கக்கூடிய மதிப்பு மைனஸ் நாலு. கேன்சல் பண்ணிட்டோம்னா நாலு நாலு வகுத்துட்டோம்னா ஒன்று மைனஸ் ஒன்று. நான் ஒன்று பை நாலு பெருக்கல் நாலுங்கிறப்ப மதிப்பு ப்ளஸ் ஒன்று. இந்த எண்களை மட்டும் எழுதிடுறோம். அடுத்து zero minus three R four அப்படியே எழுதிடுறோம். ஜீரோ மைனஸ் த்ரீ இரண்டு அப்படின்னு.
இனி இந்த ஆர் த்ரீயில் இருக்கக்கூடிய இரண்டாவது உறுப்பு மைனஸ் ஒன்றை இந்த ஏழை பயன்படுத்திட்டு ஜீரோ பண்ணலாம். ஏழை பயன்படுத்தி நம்ம ஜீரோ பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப ஒன்று இரண்டு மைனஸ் ஒன்று. ஆர் த்ரீயில் இருக்கக்கூடிய இரண்டாவது மதிப்பை ஜீரோ பண்ணுறதுக்கு மைனஸ் ஒன்றை ஆர் டூலையும் மைனஸ் ஏழை ஆர் த்ரீலையும் கொண்டு வந்துட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக ஜீரோ பண்ணிக்கலாம், பெருக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இடமாற்றுவோம். எது ரெண்டையும் இடமாற்றுறோம் அப்படின்னா ஆர் த்ரீயையும் ஆர் டூவையும் இன்டர்சேஞ்ச் பண்ணுவோம். மைனஸ் ஒன்று ஒன்று ஜீரோ மைனஸ் ஏழு ஐந்து, இதை கீழே கொண்டு வந்துடுவோம். ஜீரோ மைனஸ் த்ரீ இரண்டு, ஆர் ஃபோரை அப்படியே எழுதிடலாம். எந்த ஒரு நிறையை பயன்படுத்திட்டு ஜீரோ பண்ணுறோமோ அந்த நிறையில் இருக்கக்கூடிய எண்ணானது ஒன்று இருந்ததுன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ என்ன கண்டிஷன் இங்கே யூஸ் பண்ணியிருக்கிறோம்? ஆர் டூ இன்டர்சேஞ்சிங். இன்டர்சேஞ்சிங்கிறப்ப ரெண்டு பக்கமும் ஏரோ மார்க் போட்டுக்கலாம். R two interchanging R three. So அப்போ முதல் நிறையில் மாற்றம் இல்லை, அதை அப்படியே எழுதுகிறோம். ஒன்று ரெண்டு மைனஸ் ஒன்று. இரண்டாவது நிறை எழுதுகிறோம் ஜீரோ மைனஸ் ஒன்று ஒன்று. மூன்றாவது நிறையில் ஜீரோ ப மூன்றாவது நிறையில் இருக்கக்கூடிய இரண்டாவது உறுப்பை ஜீரோ பண்ணுறதுக்கு ஆர் ஒன்னை எடுத்துகிட்டு தான் ஜீரோ பண்ணுறோம். அப்போ அங்கே என்ன கண்டிஷன் எழு ஆர் டூவை எடுத்துகிட்டு ஜீரோ பண்ணுறோம், கண்டிஷன் எழுதிக்கலாம். ஆர் த்ரீயில் ஜீரோ பண்ணுறோம், ஆர் த்ரீ மைனஸ் ஏழுன்னு இருக்குது. ஆர் டூவில் இருக்கக்கூடிய எண் மைனஸ் ஒன்று, அங்கே ஏழு வந்ததுன்னா ஜீரோவாகும். மைனஸ் ஏழுன்னு இருக்குது, அங்கே மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது. ரெண்டுமே ஒரே குறிங்கிறதுனால பெருக்கக்கூடிய எண்ணை மைனஸ் பண்ணிக்கலாம். ஏழு R two. So zero zero இருக்கக்கூடிய எண் மாறாது. ஜீரோ மைனஸ் ஜீரோங்கிறப்ப ஜீரோ தான். மைனஸ் ஏழு மைனஸ் ஏழு பெருக்கல் மைனஸ் ஒன்று, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஏழு ஜீரோ. அடுத்த எண் ஐந்து இருக்குது. ஐந்து மைனஸ் ஏழு பெருக்கல் ஒன்றுன்னு இருக்குது. ஐந்து மைனஸ் ஏழோட மதிப்பு என்ன? மைனஸ் இரண்டு. அப்போ இங்கே ஜீரோ, இங்கே மைனஸ் இரண்டு. அடுத்த எண்ணையும் ஆர் டூ, இப்போ ஆர் த்ரீ ஆர் ஃபோரில் இருக்கக்கூடிய இரண்டாவது உறுப்பையும் ஆர் டூவில் இருக்கக்கூடிய இரண்டாவது உறுப்பை பயன்படுத்தி தான் ஜீரோ பண்ணுறோம். இதில் மைனஸ் மூணுன்னு இருக்குது, அங்கே மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது. மைனஸ் மூணு மைனஸ் ஒன்றை பயன்படுத்தி ஜீரோ பண்ணுறோம். அப்போ கண்டிஷன் எழுதுவோம் ஆர் ஃபோரு ஆர் ஃபோர் அப்படியே எழுதிடுறோம். ஆர் டூவில் மைனஸ் மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது, அப்போ ஒரு மூணால் பெருக்கிக்கலாம். மைனஸ் மூணு மைனஸ் மூணு ஒன்றுன்னு ஒரே குறியாக இருக்கிறதுனால மைனஸ் பண்ணிப்போம். மூணு ஆர் டூ, இது ஜீரோ மைனஸ் மூன்று மைனஸ் மூணு மைனஸ் ஒன்று மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் மூணு ஜீரோ. அடுத்த எண் இரண்டு மைனஸ் மூணு, இங்கே ஒன்று, மூன்று மைனஸ் இரண்டு மைனஸ் மூன்று மதிப்பெண்ண மைனஸ் ஒன்று. ஸோ அதை ரெண்டையும் எடுத்து எழுதிப்போம். ஜீரோ மைனஸ் ஒன்று.
இப்போ இந்த ரெண்டு எண்களையும் ஜீரோ பண்ணிட்டோம். அடுத்ததாக என்ன செய்யலாம்? ஆர் ஃபோரில் இருக்கக்கூடிய மைனஸ் ஒன்றை பிரதான மூலைவிட்ட அணியில் அடுத்த மதிப்பு என்ன இருக்குது? மைனஸ் இரண்டு. இந்த மைனஸ் இரண்டை பயன்படுத்திட்டு மைனஸ் ஒன்றை ஜீரோ பண்ணுவோம். மைனஸ் இரண்டை பயன்படுத்திட்டு மைனஸ் ஒன்றை ஜீரோ பண்ணுவோம். இங்கே ஒரே ஒரு கண்டிஷன் அப்ளை பண்ணிட்டா போதும். இதுக்கு வடிவத்த அணி R one R two R த்ரீல எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ண தேவையில்ல, அதை அப்படியே எழுதிடலாம். ஜீரோ மைனஸ் ஒன்று ஒன்று ஜீரோ ஜீரோ மைனஸ் இரண்டு, இதை அப்படியே எழுதிடலாம். ஆர் ஃபோரில் மூன்றாவது உறுப்பை ஜீரோ பண்ணுறோம். ஆர் த்ரீயில் இருக்கக்கூடிய கடைசி உறுப்பு ரெண்டுன்னு இருக்குது. மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டுன்னு ஒரே குறியாக இருக்குது. அப்போ my minus பண்ணிட்டோம்னா ஜீரோவாகும். ஒன்றை ரெண்டால் பெருக்கிக்கலாம், ரெண்டு ஆர் ஃபோர் மைனஸ் ஆர் த்ரீன்னு எழுதிடலாம். So zero minus zero, zero பெருக்கல் ஆர் ஃபோர் ஜீரோ, இதுவும் ஜீரோ மைனஸ் ஜீரோங்கிறப்ப ஜீரோ தான். அடுத்த எண் என்ன இருக்குது? ரெண்டு மைனஸ் ஒன்று மைனஸ் ஆர் த்ரீ மைனஸ் ரெண்டு. ஸோ அப்போ மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டோட மதிப்பு என்ன? ஜீரோ. கடைசி நிறை முழுவதும் நமக்கு ஜீரோவாயிருக்கு. இந்த வடிவத்த அணியில பூஜ்ஜியமற்ற நிறைகளின் எண்ணிக்கை மூன்றாக இருக்குது. தேர்ஃபோர் அணியின் தரம் rho of A equal to மூன்று. அணியின் தரம் rho of A equal to மூன்று. பூஜ்ஜியமற்ற நிறைகளின் எண்ணிக்கை தான் நமக்கு அணியின் தரம். அடுத்து மூன்றாவது சப்டிவிஷனுக்கு வரோம். மூன்றாவது சப்டிவிஷன்லையும் கொடுக்கப்பட்டுள்ள அணியை ஏன்னு எடுத்துக்கிறோம். ஏ ஈக்குவல் டு மூன்று மைனஸ் எட்டு ஐந்து இரண்டு இரண்டு மைனஸ் ஐந்து ஒன்று நான்கு மைனஸ் ஒன்று இரண்டு மூன்று மைனஸ் இரண்டு. கொடுக்கப்பட்டுள்ள அணியை ஏன்னு எடுத்திருக்கிறோம். இதில் பிரதான மூலை விட்டத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகள் என்னென்ன? மூன்று மைனஸ் ஐந்து மூன்று. இந்த மூன்று உறுப்புகளும் பிரதான மூலை விட்டத்தில் இருக்கு. அப்போ அதுக்கு கீழே இருக்கக்கூடிய மதிப்புகளை ஜீரோ பண்ணணும். எந்தெந்த மதிப்புகள்? இரண்டு மைனஸ் ஒன்று இரண்டு. இந்த மூன்று எண்களையும் நம்ம ஜீரோ பண்ணணும். முதல் நிரலில் இருக்கக்கூடிய ரெண்டையும் மைனஸ் ஒன்னையும் ஜீரோ பண்ணுறதுக்கு எதை எடுத்துக்கலாம்? அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆர் ஒன்னுங்கிற நிற நிறைய நிறைய எடுத்துப்போம். இதற்கு வடிவத்தை அணி முதல் நிறையில மூன்று இருக்கு. அதை ஒன்று பண்ணுறோம் அப்படின்னா மூணால் வகுத்துட்டோம்னா ஒன்றாகும். முதல் எண் மூணை மூணால் வகுக்கிறோம் அப்படின்னா அந்த நிறை முழுசும் மூணால் வகுத்துட்டோம்னா எட்டு அஞ்சு ரெண்டு இதெல்லாம் நமக்கு மூன்றால் வகுபடாது. அப்படிங்கிறதுனால அந்த நிபந்தனையை பயன்படுத்த வே பயன்படுத்த வேண்டாம்.
ஆர் த்ரீயில் பார்த்துட்டோம்னா முதல் எண் என்ன இருக்குது? மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது. அப்போ மைனஸ் ஒன்று இருக்கிறதுனால ஒன்று நமக்கு முதல் எண்ணாக இருந்ததுன்னா ஈஸியாக ஜீரோ பண்ணிக்கலாம். ஆர் ஒன்னையும் ஆர் த்ரீயையும் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம், இடம் மாற்றிக்கலாம். அப்போ இங்கே மைனஸ் ஒன்று, இரண்டு, மூன்று, மைனஸ் இரண்டு. ஆர் டூவில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, அந்த உறுப்புகள் அப்படியே எழுதிடுறோம். ஒன்று, நான்கு. ஆர் ஒன்று வந்து ஆர் த்ரீக்கு வந்துடும். மூணு மைனஸ் எட்டு, ஐந்து, இரண்டு. ஃபஸ்ட்டு எண் ஒன்று ஆக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக நம்ம அதை ஜீரோ பண்ணிக்கலாம். இந்த மைனஸ் ஒன்றை பயன்படுத்தி அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெண்டு எண்களையும் ஜீரோ பண்ணுறோம். ஆர் ஒன்றில் மாற்றம் இல்லாததுனால அதை அப்படியே எழுதிட்டோம். ஆர் டூவில் அந்த இரண்டை ஜீரோ பண்ணுறோம். இரண்டை ஜீரோ பண்ணணும் அப்படின்னா ஆர் ஒன்னில் இருக்கக்கூடிய ஒன்றை என்ன செய்யலாம்? ரெண்டால் பெருக்கிக்கலாம். ஆர் டூவும் ஆர் த்ரீயில் இருக்கக்கூடிய முதல் உறுப்பும் வெவ்வேறு குறியாக இருக்கிறதுனால மைனஸ் பண்ண முடியாது, ப்ளஸ் பண்ணிட்டா தான் ஜீரோ ஆகும். ஆர் டூவில் மாற்றத்தை கொடுக்க போகிறோம். R two tends to R டூவில் இருக்கக்கூடிய ரெண்டு அப்படியே இருக்குது, வெவ்வேறு குறியாக இருக்கிறதுனால ப்ளஸ் பண்ணிக்கலாம். ஒன்றை ரெண்டால் பெருக்கலாம். ஆர் ஒன்னில் இருக்கக்கூடிய ஒன்றை ரெண்டால் பெருக்கிட்டோம்னா மதிப்பு ஜீரோ. இப்போ அந்த இந்த க நிபந்தனை எழுதிடலாம். ஆர் டூவில் two plus two into R one minus ஒன்று, ரெண்டு மைனஸ் ரெண்டு ஜீரோ. அடுத்த எண் மைனஸ் ஐந்து ப்ளஸ் ரெண்டு ரெண்டு. மைனஸ் ஐந்து ப்ளஸ் நாலுங்கிறப்ப மதிப்பெண்ணை மைனஸ் ஒன்று. அடுத்த எண் ஒன்று ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு அதுக்கு கரஸ்பாண்டிங் நம்பர் மூணு, மதிப்பெண்ணை ரெண்டு ப்ளஸ் ஆறு ஏழு. அடுத்து நாலு ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு, நாலு மைனஸ் நாலோட மதிப்பு ஜீரோ. அப்போ இங்கே ஜீரோன்னு கொடுத்துட்றோம். அடுத்து ஆர் த்ரீக்கு வரும். ஆர் த்ரீயில் முதல் உறுப்பு மூணு இருக்குது, ஆர் ஒன்னில் முதல் உறுப்பு மைனஸ் ஒன்று, வெவ்வேறு குறிகளாக இருக்கிறதுனால மைனஸ் பண்ணிப்போம். ஆர் த்ரீ மூணு அப்படியே எழுதிடுறோம். ஒன்றை மூணால் பெருக்கி ப்ளஸ் பண்ணிடலாம். Plus three R one. So first one zero ஆகிறதுக்கு தான் கண்டிஷனே எழுதியிருக்கிறோம். அப்போ இங்கே ஜீரோ, மூணு ப்ளஸ் மூணு இன்ட்டு மைனஸ் ஒன்று ஜீரோ. அடுத்ததாக மைனஸ் எட்டு ப்ளஸ் மூணு, அதுக்கு கரஸ்பாண்டிங்காக இருக்கக்கூடிய எண் என்ன? இரண்டு. மைனஸ் எட்டு ப்ளஸ் ஆறு மைனஸ் இரண்டு. அடுத்த மதிப்பு ஐந்து ப்ளஸ் மூணு பெருக்கல் மூணு, ஐந்து ப்ளஸ் மூணு பெருக்கல் மூணு ஒன்பது, பதினாலு, பதினாலு. அடுத்த எண் என்ன இருக்குது? இரண்டு ப்ளஸ் மூணு பெருக்கல் மைனஸ் இரண்டு, இரண்டு மைனஸ் ஆறோட மதிப்பு என்ன? மைனஸ் நான்கு. இதை எழுதிட்டோம். இப்போ அடுத்த பிரதான மூலைவிட்டத்தில் இருக்கக்கூடிய அடுத்த உறுப்பு என்ன? மைனஸ் ஒன்று. அந்த மைனஸ் ஒன்றுக்கு கீழே இருக்கக்கூடிய எண் என்ன? மைனஸ் இரண்டு. இந்த எண்ணை ஜீரோ பண்ணுறோம். இதை ஜீரோ பண்ணுறதுக்கு எதை பயன்படுத்துகிறோம்? இந்த மைனஸ் ஒன்றை பயன்படுத்திட்டு ஜீரோ பண்ணணும்.
இப்போ அதுக்குரிய நிபந்தனையை எழுதிடலாம். அதே போல் பார்த்துட்டோம், இதுக்குரிய நிபந்தனைன்னு பார்த்துட்டோம்னா ஆர் ஒன்றில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, வடிவத்த அணி மைனஸ் ஒன்று இரண்டு மூன்று மைனஸ் இரண்டு, இதை அப்படியே எழுதிட்டோம். ஆர் டூலையும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, அதில் இருக்கக்கூடிய உறுப்புகளையும் அப்படியே எழுதிடுறோம். ஆர் டூவில் ஆர் த்ரீல இருக்கக்கூடிய இரண்டாவது எண் மைனஸ் ரெண்டை தான் ஜீரோ பண்ணுறோம். ஸோ அப்போ அதுக்கான கண்டிஷனை எழுதிடலாம். அதுக்கான நிபந்தனை என்ன? R three tends to R three minus ரெண்டு அப்படியே இருக்குது. அதுக்கு கரஸ்பாண்டிங்காக இருக்கக்கூடிய ஆர் டூவோட மதிப்பு மைனஸ் ஒன்று, ரெண்டுமே ஒரே குறியாக இருக்கிறதுனால மைனஸ் பண்ணிடலாம். ரெண்டால் ஒன்றை பெருக்கிக்கலாம், டூ ஆர் டூ. ஸோ அப்போ இது zero minus zero zero minus இரண்டு மைனஸ் இரண்டு மைனஸ் ஒன்று, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ரெண்டு, மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ஜீரோ. அடுத்தது பதினாலு மைனஸ் ரெண்டு பெருக்கல் ஏழு, பதினாலு மைனஸ் பதினாலு ஜீரோ, மைனஸ் நாலு மைனஸ் ரெண்டு, ஆர் டூவில் இருக்கக்கூடிய மதிப்பு ஜீரோ, மைனஸ் நாலு பெருக்கல் ஜீரோங்கிறப்ப மதிப்பு என்ன? மைனஸ் நான்கு. இப்போ ஏழுக்கு கீழே பிரதான மூலை விட்டத்தில் இருக்கக்கூடிய எண்களை நம்ம ஜீரோ பண்ணிட்டோம், அவ்வளோதான். ஜீரோ ஜீ எந்த ஒரு நிறையும் பிரதான மூலை விட்டத்தில் இருக்க, இப்போ பிரதான மூலை விட்டத்தில் இருக்கக்கூடிய மதிப்புகளுக்கு கீழே இருக்கக்கூடிய மதிப்புகளை நம்ம ஜீரோ பண்ணிட்டோம். எந்த ஒரு நிறையும் இங்கே முழுவதுமாக பூஜ்ஜியமாகாததுனால பூஜ்ஜியமற்ற நிறைகளின் எண்ணிக்கை தான் நமக்கு ஏறுபடி வடிவில் அணியின் தரமாகும். ஸோ பூஜ்ஜியமற்ற நிறைகளின் எண்ணிக்கையானது மூன்று. தேர்ஃபோர் அணியின் தரம் row of A equal to மூன்று. Thank you.